ஐயோ, மீட்டிங் 9 o'clock, இப்போவே 8:45 ஆயிடுச்சு. ஐயோ, லிஃப்ட் வேற கிடைக்கணுமே. Come on come on come on, time இல்லை டைம் இல்லை. ஷூ லேட் ஆகுதே.
ஹா ரவி, குட் மார்னிங். இல்லனா குட் ரன்னிங்னு சொல்லணுமா?
ஆ, good morning aunty. Lift கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுமா?
அதோட மூட பொறுத்து போகும் வரும். க்ளோஸ் பண்ணு.
ஆ, காலங்காத்தால இந்த லிஃப்ட் பட்டன் வேற. என்ன ஆண்டி, லிஃப்ட் க்ளோஸ் ஆக மாட்டேங்குது?
அட, இந்த லிஃப்ட் வந்து தமிழ் பட ஹீரோ மாதிரி பில்டப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
ஷப்பாடா, ஒரு வழியாக லிஃப்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு.
டென்ஷன் ஆகாத தம்பி, எல்லாம் கரெக்டாக தான் நடக்கும்.
இல்லை ஆண்டி, ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங், 9 o'clock meeting இருக்குது. இப்போவே மணி 8:45 ஆயிடுச்சா, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன்.
சரி சரி, அதான் லிஃப்ட்டுக்குள்ளே வந்துட்டியே, அப்புறம் என்ன? இனிமேல் உங்களுக்கு எல்லாம் நல்லது தான் நடக்கும்.
நல்லவா ஆண்டி உங்களுக்கு.
அட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. லிஃப்ட் சில நாட்களுக்கு மூட் ஸ்விங்ல இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஐயோ ஆண்டி, எனக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, என்னால் இப்படி லிஃப்ட்டில் மாட்டிட்டு இருக்க முடியாது.
அட, எனக்கும் நிறைய வேலை இருக்குப்பா. நானும் சாம்பாரை அடுப்பில் கூட்டி வச்சுட்டு வந்தேன். இப்போ சாம்பார் ஓவர் குக் ஆயிருமே. ரெண்டு பேருக்கும் ஒரே டென்ஷன் தான், என்ன செய்யறது சொல்லு?
சாம்பாரும் மீட்டிங்கும் ஒன்றா, என்ன ஒரு கம்பேரிசன்.
அது சரி, லிஃப்ட் நின்று போச்சா?
என்ன ஆண்டி லிஃப்ட் நின்று போச்சா இப்படி அசால்ட்டாக பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு மீட்டிங் இருக்கு.
அட, மீட்டிங்லாம் கிடக்குதுப்பா, லிஃப்ட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். இனிமே யாராவது வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணாதான் உண்டு. சரி, இப்படி உட்காரு.
என்ன ஆண்டி ஏதோ பிக்னிக் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரி உட்காருன்னு சொல்றீங்க?
நம்ம பி பிளாக்கோடைய ரெசிடென்ஸ்க்கு ஒரு SOS போட போறேன். நானும் ரவியும் லிஃப்ட்ல மாட்டிக்கிட்டோம், சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க.
அடடா, நான் ஊர்ல இல்லாம போயிட்டேனே.
என்னால வர முடியும் தான், ஆனா பாருங்க இந்த முடிக்கு கலர் அடிச்சு புட்டேன், அதனால வர முடியலம்மா.
என்னடா இது, ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்க, எவனும் காப்பாற்ற மாட்டாங்களோ?
இந்த ஜிம் பாய் இருக்கு, எதுக்கு கவலைப்படுறீங்க? ரெண்டு பேரும் அமைதியா இருங்க, நான் வந்து உங்களை காப்பாத்துறேன். பேனிக் ஆகாம இருங்க. Breathe in, breathe out.
இவன் என்ன ஜிம்மு நடத்திட்டு இருக்கிறான் காப்பாற்ற சொன்னா?
இந்த ஜிம்பாய்க்கு நிறைய அட்வைஸ் ஷேர் பண்ண பிடிக்கும், ஹெல்ப் பண்றதுல சுத்த வீக்கு.
ஆண்டி, குரூப்ல அட்வைஸ் எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஃபுல்லா இருக்காங்க, நமக்கு யாரும் உதவி செய்யற மாதிரி இல்லை.
I'm coming.
அது சரி, செக்யூரிட்டி இப்பதான் கம்மிங்னே எழுதியிருக்கான். இன்னும் 4 மாடி ஏறி வர்றதுக்குள்ள 10 நிமிஷம் ஆயிடுமே. ஆண்டி, நீங்க என்ன ட்ரெக்கிங்க்கா வந்திருக்கீங்க?
லிஃப்ட் ஸ்டக்கான இடத்துல எப்படி சாப்பாடு எடுத்து வச்சு உட்காந்துருக்கீங்க?
நான் எப்பவுமே ப்ரிப்பேர்டா இருப்பேன். எல்லா எமர்ஜென்சிக்கும் எனக்கு முதல்ல பசி எடுத்துரும். அதுக்காகவே எப்பவுமே கையோட சாப்பாடு வச்சிருப்பேன். இன்னைக்கு நான் கொழுக்கட்டை பிடிச்சேன். இந்தா நீயும் சாப்பிடு.
அப்ப இந்த ஃப்ளாட்ல நிறைய வாட்டி இந்த மாதிரி நடந்திருக்கா ஆண்டி? என்கிட்ட யாருமே சொல்லலையே.
இந்த அப்பார்ட்மெண்ட்ல நிறைய மெயின்டெனன்ஸ் இஷ்யூ இருக்குப்பா. அதனால இந்த லிஃப்ட் இப்படி தான் சக்காய் சக்காய் வரும்.
ஏன் ஆண்டி தேதி போட தான் வாடகை வாங்குறீங்களே, இதெல்லாம் என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே.
ஐயோ, இவன் கண்டுபிடிச்சிட்டானே, எப்படியாவது சமாளிக்கணும். எப்பா அதை பத்திலாம் அப்புறம் பேசிக்கலாம்ப்பா. முதல்ல வா, இந்த கொழுக்கட்டையை சாப்பிட்டு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணிக்கோ.
வாடகையை பத்தி பேசணும்னு பேச மாத்துறீங்களா ஆண்டி? ஐயோ, இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியலையே. இன்டர்வியூல ஃபெயில் ஆகுற கேண்டிடேட் மாதிரி ஃபீல் பண்றேனே. அங்கே என் கிளைண்ட் மீட்டிங் போயிட்டு இருக்கு.
ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். சார் மேடம் ரொம்ப வரி பண்ணிக்காதீங்க. லிஃப்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஏய், என்ன ப்ராப்ளம் செக்யூரிட்டி? வந்தது லேட்டா, அதில் பாட்டு வேறையா உனக்கு?
அட துன்பம் ஒரு வேலையில சிரிக்கணும்பாங்கல்ல, நான் பாட்டு பாடுவேன். சரி, இந்த லிஃப்ட் கூட தமிழ் படம் மாதிரி அப்பப்ப பிரேக் எடுத்துக்கும்.
யாரும் கவலைப்படாதீங்க, நாங்க சேஃப் தான். அக்கா லிஃப்ட் மாட்டிக்கிச்சு, நீங்க மெசேஜ் பண்ண நாங்க எவ்வளவு பயந்து போயிட்டோம் தெரியுமா? நீங்க வந்துட்டீங்களா இல்லையான்னு பார்க்க தான் ஓடோடி வரோம். அடா, இது நம்ம அப்பார்ட்மெண்ட்ல சகஜமா நடக்கிறதானம்மா. நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs> நான் உங்களை எப்படி காப்பாத்துறேன் பாத்தீங்களா? இந்த லிஃப்ட் ரீசர்ச் ஆனதுக்கு காரணமே நான் தான். கீழ இருந்து காலிங் பட்டன் அமுக்குனேன் தெரியுமா?
நான் சொல்லல, எப்படி உதாரணம் பத்தியா? <laughs> நீ இல்லைன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டே இல்லை தம்பி, உன்னாலதான் இங்க எல்லாமே நடக்குது.
ஆமா ப்ரோ, நீங்க இல்லைன்னா நாங்க என்ன இருப்போம்னு எங்களுக்கே தெரியல.
Aunty aunty, next time lift stuck ஆனா என்ன பண்ணணும்னு எங்களுக்கும் சொல்லுங்க ஆண்டி. நாங்க மாட்டிக்கிட்டாலும் அது யூஸ் ஆகும்ல. சிம்பிள், கையில ஒரு கொழுக்கட்டை வச்சுக்க, அப்புறம் உனக்கு டென்ஷன் இருக்கும் போதெல்லாம் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு டென்ஷன் ரிலீவ் பண்ணிக்க, அவ்வளவுதான்.
அப்போ இனிமே ஹோல் அபார்ட்மெண்ட்டுமே கொழுக்கட்டையை எமர்ஜென்சி கிட்ட யூஸ் பண்ண போறாங்க.
ஹலோ மக்களே, நான் தான் அயன்மேன் பேசுறேன். இப்போ நான் முக்கியமான கால் இருக்கேன். பட் இருந்தாலும் இந்த எபிசோட் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுக்காகவே ஓடோடி வந்திருக்கேன். இந்த எபிசோட் பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்ல லிஃப்ட் இருக்கு. பட் லிஃப்ட்ல பீப்புளோட டிராமாவும் பெருசா இருக்கு. இதுதான் நம்ம அப்பார்ட் அலப்பறைகளுடைய செகண்ட் எபிசோடோடைய எக்ஸ்பிளனேஷன். எபிசோட் 3 இன்னும் வேற லெவல் காமெடியில இருக்கும். மீட் பண்ணலாம். அன்டில் then சிரிச்சிட்டு காமா இருங்க. லிஃப்ட்டை அவாய்ட் பண்ண ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் கொஞ்சமாவது வெயிட் லாஸ் ஆகும். பாய்.